துபாயில் மழையா? ஆமாம் ஆமாம் சதீஷ், நல்ல மழை. இப்போ கொஞ்சம் விட்டுருக்கு.
ரோடெல்லாம் வெள்ளம். பஸ்ஸுக்காரர் கூட பறந்து போகுதுன்னா பாருங்களேன்.
புரியல, ஏன்னு ஆகிடுச்சு அக்கா? புரியல புரியல. என்ன ஆச்சா? ஒன்றும் ஆகல, ஒன்றும் ஆகல சரண்யா, ஒன்றும் ஆகல. கௌதம் ராஜ் ஹாய். எஸ்கே இல்லை போல இருக்கே, இங்கேயும் கமெண்ட் பண்ணலையே, ரெண்டு பக்கமும் இல்லை.
இல்ல அவர் தூங்கி விட்டார் ஐயான்னுட்டு அப்படியே அமைதி.
தூங்கியே விட்டார் ஐயாவாம், தூங்கியிருப்பாராம்.
எஸ்கே வெளியே வா, உன் முகத்தை காட்டு எஸ்கே.
அப்படியா பிரியா?
ஆமா பிரியா,
எங்கள் ஹஸ்பண்ட் ஆமாம் கௌதம், மழை தான்ப்பா.
கோவப்படாதம்மா.
எங்கள் ஹஸ்பண்ட் பார்க்கணும், நீங்கள் போய் வீடியோஸில் ஷார்ட்ஸில் இருப்பார், போய் பாருங்கப்பா, போங்கப்பா. இப்போ அவர் பார்க்க முடியாது, அவர் ஸோ பிஸி. ஹாய் ஷமீர், வணக்கம். சாப்பிட்டீங்களா? போங்க மாமா. பாரும்மா, இவ்வளோ கேள்வி கேட்க ஒரு ஜேகே உம்முன்னு போடுறாரு.
பத்தியா ஜேகே எவ்வளோ நேரம் கழிச்சு மெசேஜ் வருது பாரு.
ஒருத்தன் கதறிக்கிட்டு இருக்கான். அக்கா சொல்லுங்க சமீர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பிரியா
காட்டு கத்து கத்தனாக்கு அப்புறம் கமெண்ட் வருது. சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
கோவப்படாத பிரியா.
சங்கர் சரண்யா, மார்னிங் காலேஜ் இருக்கா? சாட்டர்டே லீவாம்மா உனக்கு? சரண்யா இரவு வணக்கம்ப்பா. கார்த்திக் ராஜா நல்லா இருக்கீங்களா? Harish Vicky hi. Hi Ajith, welcome. Harish Vicky, நாளைக்கு இந்த வீட்டில் இருப்பீங்களா? என்னது நாளைக்கு இந்த வீட்டில் இருப்பீங்களாவா? யாராப்பா நீ? கார்த்திக் ராஜா, நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு ரைஸ் சாப்பிட்டோம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அப்பு மீடியா என்ன சொல்ல வர எனக்கு புரியல. நான் துபாயின்னு சொல்லுவேன். சாப்பிட்டியாப்பா? சந்தோஷம். ஏ ஃபேக் ஐடி கருவா டேஷ் பயலே போடா விளக்கமாறு. வாங்க தண்டச்சோர் பிரதர், வணக்கம். சாப்பிட்டீங்களா? விக்டர் கண்டுபிடிச்சிட்டியா? Got it finally. Arun ஹாய்ப்பா. வராதுமா, வராதுடா. ஃபேக் ஐடி புரியா வராது, போய் படுப்போம். ஆமாண்டா குமார், உனக்கு இதெல்லாம் ஒரு பொழப்பாடா, ஏன்டா இப்படி பண்ற? பேதியில போவானே, போடா வேற வேலையை பார்த்துக்கிட்டு.
ஏன்டா என் நிலாவை கஷ்டப்படுத்துறீங்க?
வந்துட்டான் அடுத்து ஒரு பேமானி. லீவுக்கா? ஓகேடா ஓகேடா. இல்லை இவ்வளோ நேரம் டைம் ஆயிடுச்சுல, அதனால கேட்டேன்டா, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் தூங்கினா தானே மார்னிங் எந்திரிக்க முடியும், அப்புறம் அதனால தான் கேட்டேன்.
வந்துட்டானுங்க கேள்வி கேட்கவே. குமார் உனக்கு குழப்பம். அதே தான் அப்படி போடு பிரியா, இன்னும் போடுறா. நான் கேட்க முடியாது, பேச முடியாது, நீ போட்டு விடு பிரியா, நல்லா கழுவி ஊற்று அவங்கள. எப்போ பார்த்தாலும் வந்துடுறாங்க. இந்த இருக்கான் பாரு, இன்னும் போகல பாரு. அவன் போக மாட்டான் பிரியா, போட்டு விடு பிரியா, இழுத்து விடு. வாங்க வணக்கம்.
இன்னைக்கு நீ அடிக்கிற அடியில தல துண்ட காணோம் துணிய காணோம்னு ஓடும்.
ஹலோ சரண்யா, இங்கே ஒருத்தன் இருக்கான் பாரு, ராஜேந்திரன். ஒரு ஆடு சிக்கியிருக்கு பாரு, அவனை கொஞ்சம் பார்த்துமா பேசி விடுமா.
தூக்குமா தூக்குமா.
தூக்குறது இல்லை, அவனை பேசி விட்டு தூக்கிட்டா சரி, ஆல்ரெடி விட்டுரு. நெக்ஸ்ட் இருந்தா பேசி விட்டு தூக்குடாமா. பிரியா நீ அப்படியேம்மா மேலே கமெண்ட் போட்ட, நான் கேட்குறேன். தட்டி விடு தட்டி விடு மாஸ்டர், நீ தானா తిప్పేదా?
அதே மாதிரி பண்றாங்க. ஏன்
ఎట్టమ్మా చెప్పేది? ప్రియా వేసి ఉంది బాగా, వాళ్ళ ఫ్యామిలీ తీసి బాగా వేసి ఉంది.
ஆ. ம்.
என்னது அது சீக்கிரம் பிரியாணி போடு. ஆமாம், ஆடு சிக்கிரிச்சுல பிரியாணி போட்டுரு. அதே தான் விக்டர், சும்மா என்ன. ஆமாம் நவீன், ஏன்பா நான் முழிச்சிருந்தா உனக்கு என்னப்பா? ஏண்டா நாசரு டேஷ் என்னடா? ஆமாண்டா, MKN bus என்னடா?